எத்தனையோ அமானுஷ்ய அதிசய கோவில்களை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் கம்பீரமாக காட்சி தரும் பிரம்மாண்ட கோவில்களையும் கண்டு ஆச்சரியப்பட்டிருப்போம். ஆனால் பேய்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு சிவன் கோயிலை கட்டியது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அதுவும் ஒரே நாள் இரவில் ஒரு கோயிலை கட்டி முடித்துள்ளன என்றால் உங்களால் நம்ப முடியுதா? நீங்கள் நம்பாவிட்டாலும் அப்படி ஒரு அதிசய கோவில் நம்ம நாட்டில் இருக்குது. ஆன்மீக பூமியான இந்தியாவில் சிறியதும் பெரியதும் நவீனம் வரலாற்று சிறப்புமிக்க பிரமிக்க வைக்கும் அமானுஷ்யங்களில் ஆச்சரியப்பட வைக்கும் லட்சக்கணக்கான கோயில்கள் இருக்குது. ஒவ்வொரு கோயிலுக்கும் தனியான வரலாறு, தனிச்சிறப்பு, தனி நம்பிக்கை உள்ளது. அப்படி அபூர்வமான கோயில்களை ஒன்றை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உத்தரப்பிரதேசத்தில் இருக்க மீரூட் மாவட்டத்தில் உள்ள சிம்பௌலி அருகே உள்ள தாதியானா என்ற கிராமத்தில் தான் இந்த பழங்கால அதிசய வைக்கும் சிவன் கோயில் இருக்குது. இந்த கோயிலின் வரலாறு தான் இதன் அதிசயமே. இந்த கோயில் மற்ற கோயில்களைப் போல மனிதர்களாலோ அல்லது ஏதோ ஒரு அமைப்பாலோ கட்டப்பட்டது கிடையாதாம். இந்த கோயில் பேய்களால் கட்டப்பட்டதாம். அதுவும் ஒரே இரவில் கட்டப்பட்டது என்றும் சொல்லப்படுது. அதனாலேயே இந்த கோயிலை பூதன்வாலா அல்லது சிவப்பு கோயில் என்று அழைக்கிறாங்க இப்பகுதி மக்கள். ஏதோ ஒரு காரணத்தால பேய்களால் இந்த கோயிலை முழுவதுமாக கட்டி முடிக்க முடியவில்லையாம். பேய்கள் இந்த கோயிலை கட்டி முடிப்பதற்குள் சூரிய உதய நேரம் வந்துவிட்டதால கோயிலின் கோபுரத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாகவே பேய்கள் சென்று விட்டது என்று சொல்றாங்க. 1980களில் இந்த கோவில் பல விரிசல்கள் ஏற்பட்டதால உள்ளூர் மக்கள் இந்த கோவிலை புனரமைச்சிருக்காங்க. ஆனால் எத்தனையோ இயற்கை பேரிடர்கள் வந்தபோதும் இந்த கோவில் எந்த வகையிலும் இதுவரை பாதிக்கப்பட்டது கிடையாதாம். இந்த கோவிலுக்கு எத்தனையோ பேரிடர்கள் வந்த போதும் இந்த கிராமத்துக்கு எந்த ஒரு ஆபத்தும் நெருங்க விடாமல் காத்து வருகிறது இந்த கோயில். அதிக மழை அல்லது வறட்சியால் பயிர்கள் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் தற்கொலை போன்றவற்றால் ஒட்டுமொத்த நாடே பாதிக்கப்பட்டிருந்த போதும் கூட இந்த கிராம மக்கள் வளமாக இருந்தாங்களாம். இந்த கோயிலோட மற்றொரு தனித்துவம் என்னவென்றால் இக்கோயில் சிமெண்டால் கட்டப்பட்டது கிடையாது. சிவப்பு நிற கற்களை மட்டுமே பயன்படுத்தி கட்டப்பட்டிருக்கு. இது பேய்களால் கட்டப்பட்ட சிவன் கோயில் என உள்ளூர் மக்கள் நம்பிக்கை வச்சிருந்தாலும் அது உண்மை இல்லை அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் மறுத்து வராங்க. பேய்களால் கட்டப்பட்டது என சொல்லப்படுவது வெறும் வதந்தி, மூட நம்பிக்கை. அப்படி நடந்ததற்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது என தெரிவிக்கிறாங்க. மேலும் இந்த கோயிலை கட்டுறதுக்கு பயன்படுத்தப்பட்ட கற்களை ஆய்வு செஞ்சதுல 3ஆம் நூற்றாண்டில் குப்த பேரரசர் காலத்தில் கட்டப்பட்டது என்றும் சொல்றாங்க. ஆனாலும் இது பேய்களால் கட்டப்பட்ட அபூர்வ சக்தி வாய்ந்த கோயில் என்று உள்ளூர் மக்கள் நம்பிக்கையோட வழிபட்டு வராங்க. உள்ளூர் மக்களால் இன்றளவும் பேய்களால் கட்டப்பட்ட சிவன் கோயில் என்று நம்பப்படுவது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
This video is sponsored by buymote mobile app. இந்த buymote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்.
இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் 5 டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த buymote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இந்த கோயிலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.